வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மின்வாரியம் தட்கல் திட்டத்தில் ஆண்டு கணக்கில் கால தாமதம் ஏற்படுத்துவதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மின்வாரிய தலைமை பொறியாளரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். உணவு உற்பத்தியில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்ட போதும் தமிழகத்தில் ஆண்டு கணக்கில் இலவச மின்சாரம் கேட்டு பதிவு செய்து விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்த நிலையை மாற்றுவதற்கு தற்போதைய தமிழக அரசு தட்கல் என்னும் திட்டத்தை அறிவித்தது. இந்த திட்டத்தில் மின் மோட்டார் அமைக்க மின் இணைப்பு பெறுவதற்கு ஃபைவ் ஹெச்பியாக இருந்தாலும் இரண்டரை லட்சம், ஏழுரை ஹெச்பிக்கு இருபத்தி மூணேகால் லட்சமும், பத்து ஹெச்பிக்கு மூணு லட்சமும் செலுத்த அறிவிப்பு செய்தது. அவ்வாறு செலுத்தினால் தொண்ணூறு நாட்களில் அவர்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்படும் எனவும் அதற்கான தளவாடங்கள் அமைப்பதற்காகவே இந்த நிதி வசூலிக்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை நம்பி விவசாயிகள் இரண்டரை லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை வட்டி கடன் பெற்று பணம் செலுத்தி மூன்று ஆண்டுகள் ஆகியும் இன்னும் மின் இணைப்பு வழங்கவில்லை. இது தொடர்பாக பலமுறை நேரில் முறையிட்டு மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாவட்ட மின்வாரிய தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளிக்க திட்டமிட்டு கரூரில் சங்கத்தின் செயலாளர் ராஜா தலைமையில் விவசாயிகள் மனு அளித்தனர்.
இன்னைக்கு வந்து மாவட்ட செயற்பொறியாளர் அவர்களை வந்து பொறியாளர் அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். இந்த மக்கள் சர்வீஸ் வந்து ஒரு இப்போ வந்து மின் மின் இணைப்பு வரணும்னா இப்போ மூணு லட்ச ரூபா ர- கட்டுறது இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா கட்டுறாங்க. தற்காலில் கட்டும்போது தொண்ணூறு நாட்களில் கொடுக்கணுங்கிற ஒரு விதி இருக்குது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக இரண்டு ஆண்டுகளாகவும் தாமதப்படுத்துறதுனால இன்றைக்கி ஒரு மனு கொடுக்கிற இயக்கம் நடத்தி இருக்கிறதுங்கன்னா அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது தாம் மேலும் தாமதப்படுத்து படும் பட்சத்தில் அடுத்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்துங்கிறதையும் தகவலை சொல்லிட்டு வந்திருக்கிறாங்கண்ணா.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கண்ணா. அதாவது தற்காலில். அது இல்லாமல் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இன்னும் மின் இணைப்பு கிடைக்கல, வராமல் இருக்குது. அந்த இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் இலவச மின்சார இணைப்பு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு.
இப்போ மின் இணைப்பு கொடுக்கறதப்ப நீங்கள் கொடுத்த மனுவுக்கு அதிகாரி சொன்ன பதில் என்ன?
ஆனால் அதிகாரிகள் மேலே அரசு ப- பரிந்துரை பண்ணுறோம், அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்கிறோம் அப்படின்னு இந்த தாம ஒரு இதாத்த பதில் சொல்லியிருக்காங்க.
அரசு சொன்ன பதில்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.